முதலமைச்சர் MK Stalin பதவியேற்ற பிறகு 1740 கோயில்களில் குடமுழுக்கு விழா நடத்தப்பட்டுள்ளதாக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார்.
சென்னை திருவான்மியூரில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சேகர்பாபு, கடந்த 3 ஆண்டுகளில் ஆக்கிரமிப்பாளர்கள் பிடியிலிருந்து 6000 கோடி ரூபாய் மதிப்பு சொத்துகள் மீட்கப்பட்டுள்ளதாக கூறினார். இதுவரை 1740 கோயில்களில் குடமுழுக்கு விழா நடத்தப்பட்டதுடன் பல்வேறு வழக்குகள் மற்றும் பிரச்சினைகள் காரணமாக தடைப்பட்டிருந்த திருப்பணிகள் ஒவ்வொன்றாக நடைபெற்று வருவதாகவும் அவர் கூறினார்.
இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு 1740 திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடந்திருக்கின்றது என்ற மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்கிறேன். அதோடு இதுவரையில் 6308 ஏக்கர் நிலம், 6000 கோடி மதிப்புள்ள சொத்துக்களை இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஆக்கிரமிப்பாளர்கள் பிடியிலிருந்து இறை சொத்து இறைவனுக்கே என்ற வகையில் மீட்டிருக்கின்றோம்.
தொடர்ந்து பேசிய சேகர்பாபு, சுமார் 2000 கோடி ரூபாய் செலவில் சட்டமன்ற அறிவிப்பில் இடம்பெறாத திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.